அவருக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படில நாளைக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, நம்ம அர்ஜுன் கம்பெனிலேருந்து வீட்டுக்கு வர்றாங்க. ரொம்ப கோவமாக கண்ணாவா வந்துட்டு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கண்ணனை கூப்பிட்றாங்க. பல்லவி இருந்துட்டு என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அர்ஜுன் ரொம்ப கோவமாக, ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை விட மெட்டீரியல்லாம் வந்து நீ கம்மியான விலைக்கு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்க, உன்னால் வந்து கம்பெனிக்கு எண்பது லட்ச ரூபா லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு கண்ணன் வந்துட்டு எனக்கு தெரியல, அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அர்ஜுனோட அப்பா இருந்துட்டு நம்ம கண்ணனை போட்டு அடிக்கிறாங்க. உடனே பல்லவி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் முன்னாடியே இவரை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்களே, நிறுத்துங்க மாமா அப்படின்னு பல்லவி சொல்கிறாங்க. அடுத்து எல்லாருமே சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணன் இல்லை. நம்ம அர்ஜுன் போய் வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. எங்கேயுமே கண்ணன் இல்லைங்கிற விஷயத்த வந்து வீட்டில் எல்லாரும் முன்னாடியுமே வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துட்டு அவனை வந்து வீட்டை விட்டு எல்லாரும் சேர்ந்து அடித்து துரத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவி அவருக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வரப்போகிற எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.